காவல்துறை கஸ்டடியில் 15 நாட்கள் எடுத்து விசாரணை செய்ய அந்த நாட்கள் தற்போது 60 நாட்களாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த 60 நாட்களில் காவல்துறை ஒரு நபரை கஸ்டடியில் எடுத்து விசாரிப்பார்கள். விசாரணை கைதிகள் காவல் நிலையத்தில் எப்படிப்பட்ட நிலைக்கு ஆளானார்கள் என்பதையெல்லாம் நம்மால் மறுக்க முடியாது. இப்போ இந்த 60 நாட்கள் போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறார் என்றால் அந்த நபருக்கு ஜாமீன் எடுப்பதும் அந்த நபரை வெளியே கொண்டு வருவதற்கும் மிக கடுமையான போராட்டங்கள் இருக்கும். குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு நிரபராதி குற்றவாளியாக சித்தரிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார் என்று சொன்னால் அவர் 60 நாட்கள் காவல் கட்டுப்பாட்டில் இருந்து அவருடைய கஸ்டடியில் இருந்து பல்வேறு கட்ட விசாரணைகளை சந்திக்க நேரிடும். அன்பிற்கினிய சகோதரர்களே, மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கம் 3 குற்றவியல் சட்ட திருத்தங்களை நாட்டில் அமுல்படுத்தியிருக்கிறது. இந்த 3 குற்றவியல் சட்ட திருத்தங்கள் நாட்டு மக்களின் ஜனநாயக உரிமையை பறிக்கக்கூடியதாகவும் ஜனநாயக குரல் வலையை நெரிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது என்று கடுமையான எதிர்ப்பை எதிர்க்கட்சிகள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. அதே போல நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் இந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த குற்றவியல் சட்ட திருத்தங்கள் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது என்று சொன்னால், சென்ற முறை பிஜேபி ஆட்சியில் இருந்த பொழுது எதிர்க்கட்சிகளை வெளியேற்றிவிட்டு, அதாவது ஒட்டுமொத்தமாக 146 எம்பிக்களை வெளியேற்றிவிட்டு இந்த குற்றவியல் சட்ட திருத்தங்களை அன்றைக்கு பிஜேபி அரசாங்கம் தீர்மானமாக நிறைவேற்றியது. அன்றைக்கே எதிர்க்கட்சிகள் மிக கடுமையாக இது பார்லிமெண்டில் விவாதிக்கப்பட வேண்டும், சட்டம் என்பது மக்களுக்காக, இந்த சட்ட திருத்தத்தில் உள்ள குறைகள் என்ன, நிறைகள் என்ன, இதனால் எப்படிப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும் என்பதையெல்லாம் மக்கள் பிரதிநிதியான நாங்கள் விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக குரல் எழுப்பிய பொழுது அவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. இந்த 3 குற்றவியல் திருத்த சட்டங்கள் என்பது சென்ற முறை என்ன சட்டம் இருந்ததோ அந்த சட்டம் அப்படியே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. 95% வரை, 95% வரை ஐபிசியில் என்ன குற்றவியல் சட்டம் இருந்ததோ அதே சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சிஆர்பிசியில் என்ன குற்றவியல் சட்டங்கள் இருந்ததோ அதே அப்படியே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எவிடன்ஸ் குற்றவியல் சட்டத்தில் என்ன இருந்ததோ அதே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமாக 5% தான் இந்த குற்றவியல் சட்டங்களில் சில மாற்றங்களை செய்து அதை புதிய பெயரில் ஐபிசி என்று இருந்த குற்றவியல் சட்டம் பாரதிய நியாய சம்ஹீதா BNS என்றும், சிஆர்பிசி என்ற குற்றவியல் சட்டம் பாரதிய நகாரிக் சுரக்ஷா சம்ஹீதா BNSS என்றும், எவிடன்ஸ் குற்றவியல் சட்டம் பாரதிய சாக்ஷியா அதிநியம் அதாவது BSA என்றும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
இந்த குற்றவியல் சட்டங்களை பொறுத்தவரை மத்தியில் ஆளக்கூடிய அரசாங்கம் மாற்றங்களை கொண்டு வருகிறது என்று சொன்னால் இந்த சட்டம் என்பது மக்களுக்காகத்தான். ஒவ்வொரு சட்டமும் மக்களுக்காக இயற்றப்படுகிறது என்றால் அதில் உள்ள நிறை குறைகள் என்பதை மக்கள் பிரதிநிதிகளிடம் ஆலோசிக்க வேண்டியது, கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வேண்டியது, விவாதம் செய்ய வேண்டியது ஆளக்கூடிய அரசின் கடமையாக இருக்கிறது. ஆனால் இந்த பிஜேபி அரசாங்கம் இந்த சட்டங்களை நிறைவேற்றிய பொழுது பார்லிமெண்டில் எந்தவித விவாதமும் நடத்தப்படவில்லை. எதிர்க்கட்சிகளுடைய கருத்துக்களை அவர்கள் உள்வாங்கிக் கொள்ளவில்லை. மாநில கட்சிகளிடம் அவர்கள் கலந்தாலோசிக்கவில்லை. இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு எதிர்ப்புகள் இருந்தபோதுதான் இந்த சட்டம் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு அது தற்போது பிஜேபி அரசாங்கம் அவசர அவசரமாக இந்த சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வருகிறது என்று சொன்னால் இதற்கு என்ன காரணம் என்றால், இந்த அரசாங்கம் நாங்கள் அரசியல் சாசன சட்டத்தை மதிக்கின்றோம், பழைய சட்டங்களில் நாங்கள் திருத்தம் செய்கின்றோம் என காட்டிக்கொள்வதற்காக இந்த அவசர அவசரமாக இந்த சட்டத்தை இன்றைக்கு மத்திய அரசாங்கம் நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறது. 3 குற்றவியல் திருத்த சட்டங்கள் எப்படிப்பட்ட பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தும் என்கின்ற ஒரு அச்ச உணர்வு மக்களிடத்தில் ஏற்பட்டிருக்கிறது. நீதித்துறையில் இருக்கக்கூடியவர்களும் நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் இந்த சட்ட திருத்தம் விவாதம் செய்யப்பட்டு நீதி அரசர்களிடம் ஆலோசனை செய்யப்பட்டு இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டிருந்தால் நாங்கள் வரவேற்போம். ஆனால் இன்றைக்கு அவசர அவசரமாக இன்றைக்கு மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருப்பது நீதித்துறையில் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருப்பதாக அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள். ஏன் இந்த கருத்தை இவர்கள் பதிவு செய்கிறார்கள் என்று சொன்னால், இன்று நாடு முழுவதும் உள்ள நீதிமன்றங்களில் குற்றவியல் வழக்குகள் மட்டும் 1,52,00,000 வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது சுமார். இது இல்லாமல் மற்ற வழக்குகள் என பார்த்தோம் என்று சொன்னால் சுமார் 2 கோடிக்கு குறையாமல் வழக்குகள் இன்றைக்கு நிலுவையில் இருக்கிறது. இதில் 40% வழக்குகள் இன்றைக்கு ட்ரையலில் விசாரணையில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தருணத்தில் இந்த அவசர சட்டம் கொண்டு வரப்பட்ட பிறகு இந்த வழக்குகள் எந்த சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எல்லோருக்கும் எழுந்திருக்கிறது. ஐபிசி சட்டப்படி இது விவாதிக்கப்படுமா அல்லது பிஎன்எஸ் சட்டப்படி இது விவாதிக்கப்படுமா, எந்த சட்டத்தின் அடிப்படையில் வைத்து தீர்ப்புகள் வழங்கப்படும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது முன்கூட்டியே விவாதிக்கப்பட்டு இதற்கு ஒரு தெளிவான முடிவு எடுக்கப்பட்ட பிறகு இந்த சட்டத்தை நிறைவேற்றி இருந்தால் அது வரவேற்கத்தக்கதாக இருக்கும் என்று வழக்கறிஞர்களும் நீதி அரசர்களும் சொல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப இந்த அரசாங்கம் அவசர அவசரமாக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருப்பதனால் என்னவித பாதிப்புகள் ஏற்படும்? இவர்கள் 5% திருத்தங்களை செய்திருக்கிறார்களே, அந்த 5% திருத்தங்களில் என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று சொன்னால், இன்றைக்கு ஒருவரை பயங்கரவாதியாக கைது செய்ய வேண்டும் என்று சொன்னால் காவல்துறை அதிகாரிகளுக்கு முழு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அவரை பற்றிய எந்தவித ஆதாரங்களும் திரட்டப்படாத சூழ்நிலையில் கூட ஒரு உயர் காவல்துறை அதிகாரி நினைத்தால் ஒருவரை பயங்கரவாதியாக கைது செய்ய முடியும் என்று இந்த சட்ட திருத்தம் சொல்கிறது. அதே போல காவல்துறை கஸ்டடியில் 15 நாட்கள் எடுத்து விசாரணை செய்ய அந்த நாட்கள் தற்போது 60 நாட்களாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த 60 நாட்களில் காவல்துறை ஒரு நபரை கஸ்டடியில் எடுத்து விசாரிப்பார்கள். இந்த விசாரணையில் எப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும் என்பதை நம்மால் யூகிக்க முடியவில்லை. ஏனென்று சொன்னால் விசாரணை கைதிகள் காவல் நிலையத்தில் எப்படிப்பட்ட நிலைக்கு ஆளானார்கள் என்பதையெல்லாம் நம்மால் மறுக்க முடியாது. இப்போ இந்த 60 நாட்கள் போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறார் என்றால் அந்த நபருக்கு ஜாமீன் எடுப்பதும் அந்த நபரை வெளியே கொண்டு வருவதற்கும் மிக கடுமையான போராட்டங்கள் இருக்கும். குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு நிரபராதி குற்றவாளியாக சித்தரிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார் என்று சொன்னால் அவர் 60 நாட்கள் காவல் கட்டுப்பாட்டில் இருந்து அவருடைய கஸ்டடியில் இருந்து பல்வேறு கட்ட விசாரணைகளை சந்திக்க நேரிடும். அப்போது எப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும் என்பதையெல்லாம் இப்போதே நாம் சொல்ல முடியாது. அது போன்ற இக்கட்டான சூழ்நிலைகள் நிலவும். அதே போல இன்றைக்கு நாடு முழுவதும் 2 கோடிக்கு மேற்பட்ட வழக்குகள் இருக்கிறது. இந்த வழக்குகளின் தீர்ப்புகள் எப்படி இருக்கும் என்கின்ற கேள்விக்குறியாக எழுந்திருக்கிறது. எந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த தீர்ப்புகள் வழங்கப்பட இருக்கிறது என்கின்ற ஒரு குழப்பமும் வழக்கறிஞர்கள் மத்தியில் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல குற்றவியல் சட்டங்களில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருப்பதாக கூறும் மத்திய அரசாங்கம் 124A என்கின்ற அந்த தேச துரோக வழக்கை, அந்த சட்டத்தை ரத்து செய்து தற்போது அதைவிட கடுமையாக 10% 15% கடுமையான தண்டனைகள், கடுமையான குற்ற வழக்குகளாக, தண்டனைக்குரிய வழக்காக அது மாற்றப்பட்டு இன்றைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தேச துரோக வழக்குகள் போடா தடா போன்றவை எல்லாம் மிக கடுமையாக மனித உரிமையை மீறக்கூடியதாக இருக்கிறது என்பதற்காக அதெல்லாம் தடை செய்யப்பட்டது.
ஆனால் தற்போது மத்திய அரசாங்கம் 124A என்ற அந்த தேச துரோக வழக்கை ரத்து செய்துவிட்டு அதில் இன்னும் கடுமையான விதிமுறைகளை கொண்டு வந்திருப்பது ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போல இந்த சட்ட திருத்தம் ஜனநாயக உரிமையை பாதிக்குமோ என்கின்ற ஒரு கேள்வியும் நமக்கு எழும்பியிருக்கிறது. காரணம், பொருளாதார ரீதியாக ஆளக்கூடிய அரசாங்கத்திற்கு எதிராக ஜனநாயக ரீதியாக யாராவது பேசினார்கள் என்று சொன்னால் அவர்கள் மீது இந்த சட்ட திருத்தம் வழக்குகள் பதிவு செய்யும். அந்த வழக்குகளை சந்திக்கக்கூடியவர்கள் தாம் குற்றவாளி இல்லை என்பதை அவர்களே நிரூபிக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. உதாரணமாக நாட்டில் ஏற்படக்கூடிய பொருளாதார மந்தம், பொருளாதார வீழ்ச்சி, 2000 ரூபாய் பணம் செல்லாது என சொன்ன பொழுது ஏற்பட்ட இழப்புகள், உயிரிழப்புகள், பொருளாதார இழப்புகள், இன்று வரை 7588 கோடி 2000 ரூபாய்கள் வரவில்லை என்கின்ற இந்த பொருளாதார சிக்கல்கள், இந்த 2000 ரூபாய் பண மதிப்பீடு இழப்பில் மத்திய அரசாங்கம் தோல்வியடைந்திருக்கிறது என்பது போன்ற பொருளாதார ரீதியான கருத்துக்களை சொன்னால் கூட இந்த அரசாங்கம் நம் மீது வழக்குகளை போடுமோ என்கின்ற ஒரு பயம் சாதாரண மக்களுக்கு எழுந்திருக்கிறது. அதுபோல பொருளாதார வீழ்ச்சியடையும் பொழுது அந்த பொருளாதாரத்தை பற்றி விவாதிக்க வேண்டியதும், பொருளாதாரத்தை பற்றிய அந்த மேம்படக்கூடிய கருத்துக்களை கூற வேண்டியதும் பொருளாதார வல்லுநர்களின் கருத்தாக இருக்கிறது. இப்போ அவர்களெல்லாம் இது குறித்து சொல்லும் பொழுது பொருளாதார ரீதியாக இவர்கள் எதிர்த்து பேசுகிறார்கள், இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என்ற நிலை வந்தது என்று சொன்னால் பொருளாதார அறிஞர்கள், மேதைகள் எல்லாம் இன்றைக்கு தங்களுடைய கருத்துக்களை சொல்ல முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுவார்களோ என்கின்ற ஒரு சூழலும் உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு சட்டம் என்பது மக்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த சட்டம் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக, அந்த சட்டத்தை மக்கள் மதிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆளக்கூடிய அரசாங்கத்திற்கு, ஆளக்கூடிய அரசுக்கு பயந்து மக்கள் வாழ வேண்டிய ஒரு நிலை வந்துவிட்டது என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய சுதந்திரத்தை இழந்து விடுகிறார்கள். ஒரு அச்சமுடன் அவர்கள் வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அப்ப இந்த குற்றவியல் திருத்த சட்டங்கள் என்பது 5% மாற்றப்பட்டிருந்தாலும் சில அடக்குமுறைகளும் சில சர்வாதிகார தன்மைகளும் சில அதிகாரங்களை வைத்துக்கொண்டு யாரை வேண்டுமானாலும் சிறையில் தள்ளலாம், வழக்குகள் போடலாம் என்கின்ற நிலையையும் ஏற்படுத்தியிருக்கிறது. காவல்துறைக்கு அதிகார உச்சவரம்பு அதிகமாக வழங்கப்பட்டிருக்கிறது.
எந்த அரசாங்கங்கள் வந்தாலும், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தங்களுடைய அதிகாரத்தின் மூலம் காவல்துறையை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வார்கள். அதன் மூலம் தங்களுடைய எதிரிகளையோ அல்லது தங்களை எதிர்த்து பேசக்கூடியவர்களையோ அவர்கள் மீது கடுமையான வழக்குகளை போடுவதற்கான வாய்ப்புகள் இதில் இருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. சட்டம் என்பது மக்கள் பிரதிநிதிகள் கூடக்கூடிய அந்த நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட வேண்டும். அதில் உள்ள சாதக பாதகங்கள் விவாதிக்கப்பட்டு அதில் சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டு அதன் பிறகு மக்களுக்கு அது நடைமுறைப்படுத்தக்கூடிய முறையை கொண்டு வந்தால்தான் அது ஜனநாயகமாக இருக்கும். அந்த சட்டத்தை மக்கள் மதித்து நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இல்லை என்று சொன்னால் அது ஒரு அடக்குமுறை சட்டமாகவே பார்க்கப்படும். எனவே இந்த சட்டத்தை மத்திய அரசாங்கம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். சட்ட வல்லுநர்கள், நீதி அரசர்களோடு இது குறித்து விவாதம் செய்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு, குறிப்பாக நாடாளுமன்றத்தில் இந்த சட்டம் குறித்து விவாதம் செய்யப்பட்டு முழுமையான ஒரு வடிவத்தை கொண்டு வந்த பிறகு இதை அமுல்படுத்த வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கையாகவும் இருக்கிறது, நாட்டு மக்களின் பெரும்பான்மையான எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது என்று கூறி இந்த செய்தியை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.